ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் மீஷோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் 9 ரூபாய்க்கு ஆர்டர் போட்ட நெக்லஸ் செட்டோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆர்டர் போடுறதுக்கு 3 ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். 1, ஒய்ஃபை யூஸ் பண்ணுங்கள். 2, 8 மணிக்கு முன்னாடியே ஆர்டர் பேஜை ஓப்பன் பண்ணி அதில் ராக்கெட் டீல்ஸ் அன்லாக்ஸ் அட் 8 PMனு இருக்கும் பாருங்கள், அந்த இடத்துல கண்டினியூவாக கிளிக் பண்ணிக்கிட்டே இருங்க. 3, ஸ்பீடாக கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த நெக்லஸ் செட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் 6 டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நெக்லஸும் அதுக்கு மேட்சிங்காக ஸ்டட்டும் கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பிரித்து பார்ப்போம். இதோட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, மீடியமாக இருக்குது. ஆனாலும் 9 ருபீஸ்க்கு இது ஒர்த்து தான். இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கும் வேணும்னு நினச்சிங்கன்னா மீஷோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரை ட்ரை பண்ணுங்கள். மீஷோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் எப்படி ஆர்டர் போடணும், என்னென்ன ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஆர்டர் போடணும் அப்படிங்கிற வீடியோவை ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.